அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. அந்த தினத்துல மாலை ஆறு மணிக்கு மேல நம்முடைய இல்லங்களில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே நம்முடைய சங்கடங்களை, துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை அறவே நீக்குகின்ற ஒரு நாள் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த சங்கடஹர சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி வருடத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு நாள். விநாயகரை வழிபடக்கூடிய அனைவருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி தான். ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்து நான்காவது தினத்தை நம்ம வளர்பிறை சதுர்த்தியை தான் விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். அதற்கு முன்பு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடஹர சதுர்த்தி. நாளைய தினம் மாலை ஆறு முப்பதுக்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தியா அல்லது இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தியா அப்படின்னு குழப்பிட்டு இருக்கிறாங்க. வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி தாங்க மகா சங்கடஹர சதுர்த்தி. அந்த சதுர்த்தியானது எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்னே முக்கால் மணிக்கு தான் அது பிறக்குது. வெள்ளிக்கிழமை காலை இது வரைக்கும் தான் அது இருக்குது, பத்து மணி வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கிறது, தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கிறதுங்க. இதற்கு தேவையான மூன்று முக்கியமான இலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை, அருகம்புல், எருக்க இலை. வெள்ளருக்கு கிடைச்சா நல்லது, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊதா நிற அந்த இர எருக்க செடி இருக்குது இல்லையா, அதுலேருந்து ஒரே ஒரு இலை கிடைச்சா கூட போதுமானது. இந்த மூன்று இலைகளையும் வைத்து நம்ம ஒரு எளிய வழிபாடு நம் இல்லங்களில் நாளைக்கு செய்ய போகிறோம். எல்லாருமே தவறாமல் செய்யுங்க. ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மூன்று இலைகளுமே விநாயகருக்கு மிகவும் உகந்த இலை. வெற்றிலை பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடியது. முப்பெரும் தேவியர் இதில் வாசம் செய்கிறார்கள். விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் மட்டும்தான் நம்ம வெற்றிலை மாலை சாத்த முடியும். வேற யாருக்கும் வெற்றிலை மாலை, எந்த தெய்வங்களுக்கும் வெற்றிலை மாலை நம்ம சாத்த முடியாது. பொதுவாக மாவிலை இல்லைன்னா அந்த தீர்த்தம் கலச தண்ணீரெல்லாம் வந்து இந்த வெற்றிலையால தான் வீடு முழுக்க தெளிப்பாங்க.
நிறைய ஆன்மீக சக்திகள் இந்த வெற்றிலைக்கு உண்டு. அதனால் இந்த வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. காம்போட இருக்கலாம், தவறு கிடையாது. அடுத்தது நமக்கு தேவையானது அருகம்புல். நம்ம பிள்ளையாருக்கு ஆளுயர மாலையெல்லாம் வேண்டாங்க, ஒரு பிடி அருகம்புல் வச்சாலே போதும், அவருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். இது இதை இலைன்னு சொல்வதை விட புல் வகையை சார்ந்தது, பிள்ளையார் புல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த புல் வந்து மிக மிக அதிகமான ஆகர்ஷண சக்தியை பெற்றது. நீங்கள் இந்த புல்லை பார்த்தீங்கன்னா மழையே இல்லாட்டினா கூட வந்து வதங்கி தான் போகுமே தவிர காஞ்சி வந்து இறந்து போகாது. அத்தகைய தன்மை இந்த புல்லினத்திற்கு உண்டு. அதனால் இந்த புல்லை வந்து நீங்கள் அவசியம் நாளைக்கு பயன்படுத்தணும். குபேரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் விட மிகுந்த மேலான செல்வம் இந்த அருகம்புல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாற்கடலை கடையும் பொழுது ஒரு சொட்டு அமிர்தம் இந்த அருகம்புல் மேலே விழுந்துச்சாம். அதனால இந்த அருகம்புல்லுக்கு அழிவு என்பதே கிடையவே கிடையாது. அடுத்தது முக்கியமான இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்க இலை. அருக்கம் அப்படின்னா சூரியன். அதனால அந்த இலையும் பூவும் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. இந்த எருக்க இலையோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு வருடமும் ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு நாள் வரும். அந்த நாளில் இந்த எருக்க இலை அச்சதையை வைத்து குளியல் நட பண்ணுவாங்க. இதை நம்ம வந்து குளிக்கும் பொழுது இந்த எருக்க இலையை நம்மளுடைய தலை தோள்பட்டையில வச்சு அதுக்கப்புறமா குளிப்பாங்க. அப்படி குளிப்பதன் மூலம் நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், தோஷங்கள் எல்லாம் நீங்கி நம்மளே வந்து ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த எருக்க இலையில நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எழுதி நம்ம இந்த இலையை எரிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக தனித்தனியாக இந்த மூன்று இலைகளுக்கும் நிறைய சிறப்பான குணங்கள் இருக்குது. இந்த மூன்று இலைகளையும் வைத்து தான் நம்ம வந்து இந்த வழிபாடை நாளைக்கு பண்ண போகிறோம். அதனால் இதற்கான இது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சேகரித்து வச்சுப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லை இன்றைக்கே நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டாலும் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் நாளை மாலை நேரத்தில் தான் இதை நீங்கள் செய்யணும். ஏன்னா சங்கடஹர சதுர்த்தி பூஜை, அதிலும் இது மகா சங்கடஹர சதுர்த்தி, மாலை நேரத்தில் செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூஜைக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்தாதீங்க. வெள்ளியோ இல்லை பித்தளை பாத்திரம் ஏதாவது, இல்லை செம்பு பாத்திரம் ஏதாவது, அப்படி அது எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்ணாடி, பீங்கான், செராமிக் அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த நீர் விளாவும் இல்லையா உத்திரணி, அதில் கூட நீங்கள் இதை செய்யலாம். நான் இதில் சுத்தமான தண்ணீர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கலாம், அல்லது பன்னீர் என்கிட்ட இருக்குது நான் அதை எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணீரில் நம்ம சேர்க்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் பச்சை கற்பூரமும். இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி செஞ்சு இதில் போட்டுடுங்க. இதை நீங்கள் மாலை ஆறரை மணிக்கு உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற போது நீங்கள் வந்து இதை செய்யலாம். ஸோ முதல்ல இந்த ரெண்டு பொருள்களையும் இதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதில் இந்த வெற்றிலை, அதுக்கப்புறம் இந்த அருகம்புல், அதுக்கப்புறம் இந்த எருக்க இலை, இந்த மூன்று இலைகளையும் நீங்கள் இப்படி ஜஸ்ட் இதில் வச்சிட்டிங்கனாலே போதுமானது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வச்சிட்டோங்க. இதை வந்து நீங்கள் உங்களுடைய இரண்டு கைகளாலையும் இந்த கிளாஸை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நான் இப்போ ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறதால என்னால் பண்ண முடியல. ஜஸ்ட் இதை உங்கள் ரெண்டு கைகளாலையும் பிடிச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து பண பிரச்சனையோ, தொழிலில் பிரச்சனையோ, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையோ, குழந்தை பேரில் பிரச்சனையோ, உடம்பு உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனையோ, பசங்களோட வாழ்க்கையில் பிரச்சனையோ, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னையோட தீரணும், அந்த சங்கடங்கள் எல்லாம் இன்னையோட தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார விநாயகர்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த விநாயகர் பாடல் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் பாடலாம் அல்லது காதால் கேட்கலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது தீபம் எரிஞ்சிக்கிட்டு தாங்க இருக்கணும். யூஸ்வலாக நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ உங்கள் பூஜை அறையில் எரிஞ்சால் அதுவே போதுமானது. ஒரே ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது ஒரு ரெண்டு வாழைப்பழம் அல்லது கற்கண்டு, காஞ்ச திராட்சை, பேரிச்சை ஏதாவது உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் வையுங்க. இதை நல்லா வேண்டிட்டு பிள்ளையார் படத்துக்கு அருகில் நீங்கள் வச்சிடுங்க. இப்படியே அது இருக்கட்டும். நாளை இரவு முழுவதும் இந்த தண்ணியானது இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் என்னெல்லாம் வேண்டிக்கிட்டீங்களோ அது எல்லாமே இந்த தண்ணீர் வந்து உள்வாங்கிக்கும். இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள், இதில் வச்சிருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே தனித்தனியான சக்திகள் படைத்தவை. அதனால் எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் அது வந்து நீக்கிடும். என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரணுமோ அதையும் வந்து இந்த இலையும் தண்ணீரும் உங்களுக்கு சேர்த்தே தரும். மறுநாள் காலையில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் யூஸ்வலாக வந்து வியாழக்கிழமை வீடெல்லாம் தொடச்சிருப்பீங்க வெள்ளிக்கிழமை பூஜைக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க எல்லா இடங்களிலும், வெளியில் உள்ளார எல்லா இடங்களிலும் வந்து தெளிச்சு விடுங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை நீங்கள் வந்து உணர முடியும். இது ரொம்ப எளிய வழிபாடு. அதனால் யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. எல்லாருமே இதை நாளைக்கு செய்து பயனடைங்க. உங்களுடைய சங்கடங்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.